தற்போது நம்மோடு இணைப்பில் சட்டமன்ற உறுப்பினர் நாகை மாலி இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் சார். வணக்கம் வணக்கம்
சார், ஒரு அதிர்ச்சியான ஒரு தகவல் வந்து கிடைச்சிருக்குது.
ஆமாம் ஆமாம்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டோட பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி காலமாயிருக்கிறார். உங்களுடைய இரங்கல் இதை நீங்கள் வந்து தெரிவிக்கலாம் சார்.
உங்களைப் போலவே நானும் இந்த செய்தியை கேட்டு மிகவும் அதிர்ச்சிக்கு உள்ளாகியிருக்கிறேன். சீதாராம் யெச்சூரி மறைவு இந்திய நாட்டினுடைய இடதுசாரி இயக்கத்திற்கு ஒட்டுமொத்தமான பேரிழப்பு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மிகப்பெரிய பேரிழப்பு. படிக்கும் காலத்தில் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் மாணவர் தலைவராக இருந்து தன்னுடைய அரசியல் வாழ்வை துவக்கிய சீதாராம் யெச்சூரி மிகச்சிறந்த பேச்சாற்றல் மிக்கவர், மிகச்சிறந்த அறிவுஜீவி, மிகச்சிறந்த மார்க்சிய சிந்தனையாளர், இப்படிப்பட்ட ஒரு மகத்தான தலைவர் இன்றைக்கு மறைந்திருப்பது ஒட்டுமொத்த இந்திய மக்களை, ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய தொழிலாளி வர்க்கத்தை, உழைப்பாளி வர்க்கத்தை மிகவும் அதிர்ச்சிக்கு உள்ளாகியிருக்கிறது. நாங்கள் எல்லாம் சீதாராம் யெச்சூரியினுடைய மறைவை கேட்டு அதிர்ச்சி அடைத்து மிகவும் துயருற்றிருக்கிறோம். சீதாராம் யெச்சூரியுடைய புகழ் என்றென்றும் இந்த மண்ணிலே நிலைத்திருக்கும். அவருக்கு எனது புரட்சிகரமான சிவணக்கத்தை, அஞ்சலியை நான் உரித்தாக்குகிறேன். Hello sir.
Sir, இணைப்பில் இணைந்து உங்களுடைய நினைவஞ்சலியை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.